Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம டெய்லி லைஃப்பில் கேட்கக்கூடிய சின்ன சின்ன கேள்விகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹிந்தியில் எப்படி கேட்குறது, கொஷின் கேட்குறது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியான சின்ன சின்ன சென்டென்சஸ் நிறைய நான் வந்து அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுவேன். அப்போ தான் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும்னா நம்ம வெப்சைட்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாபிக் கீழேயும் வந்து யூடியூப்க்கான தம்ப்நெயில் இருக்கும். கீழே டவுன்லோட் பிடிஎஃப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிடும். உங்களோட மொபைல்லையோ டெஸ்க்டாப்லேயோ டவுன்லோட்ஸில் போயிட்டு நீங்கள் வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் ரிவைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொஷின், நீங்கள் நாளைக்கு வருவீங்களா அப்படின்றத நம்ம எப்படி கேட்கலாம் ஹிந்தியில்? ஸோ கொஷினை பொறுத்த வரைக்கும் என்ன, ஏன், எப்படி, எங்கே இந்த மாதிரியான கொஷின் வார்த்தைகள் இருக்குது பார்த்தியா? என்ன, எங்கே, ஏன், எப்படி. ஸோ அந்த மாதிரியான கொஷின் வேர்ட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கியா அப்படின்றத சேர்க்கக்கூடாது. ஒரு சிலர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. கியாவும் போட்டுட்டு இப்போ என்ன அப்படின்னா வந்து அதுக்கு கியா வரும், எங்கே அப்படின்னா வந்து கஹான் அப்படின்றது வரும். ஸோ வந்து இப்போ என்ன அப்படின்றதுக்கு வந்து கியா கியான்னு ரெண்டு தடவை நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஸோ கஹான் அப்படின்றதுக்கு வந்து கஹான் அப்படின்றது கொஷினில் வந்துடுச்சு அப்படின்னா அது அந்த கொஷின் வேர்டில் அந்த கொஷின் சென்டென்ஸில் வந்து கியா அப்படின்றது இருக்கக்கூடாது. இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே ஸ்பெசிஃபிக்காக கொஷின் வேர்டு எதுவும் இல்லை. நீங்கள் நாளைக்கு வருவீங்களா அப்படின்றது தான் கேள்வி. இங்கே கொஷின் வேர்டு வார்த்தை என்ன, ஏன், எப்படி அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு வார்த்தையும் இல்லை. அதனால் கியா அப்படின்றத சேர்க்கணும். ஸோ இந்த கியாவை ஃபஸ்ட்டும் சேர்க்கலாம், இல்லை லாஸ்ட்டாகவும் சொல்லலாம். கியா நீங்கள் அப்படின்னா ஆப் கல் நாளைக்கு ஆயேங்கே வருவீங்களா? ஸோ கியா ஆப் கல் ஆயேங்கே அப்படின்றதும் கேட்கலாம். ஆப் கல் ஆயேங்கே கியா அப்படின்றதும் கேட்கலாம். ஆப் கல் ஆயேங்கே கியா. ஸோ ஆயேங்கே கியா அப்படின்றதும் சொல்லலாம். இல்லை கியா முன்னாடி சொல்லிவிட்டு ஆயேங்கே அப்படின்றத கொஷினோட டோன், அந்த கொஷின் டோனில் கேட்குற மாதிரியும் கேட்கலாம். ஓகேவா? ஆ ஓகே கூட சொல்லலாம். கியா தும் கல் ஆ ஓகே அப்படின்றதும் சொல்லலாம். நீங்கள் சென்னைக்கு வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா ஆப் சென்னை ஆயேங்கே. இங்கே சென்னை அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் தான் நீங்கள் அடிஷ்னலாக சேர்க்குறீங்க. ஸோ திரும்ப சொல்கிறேன், இங்கே கொஷின் வேர்டு எதுவும் இல்லை, அதனால் கியா அப்படின்றத சேர்த்துக்கிறோம். ஸோ ஆயேங்கே கியா அப்படின்றதும் கேட்கலாம். ஆ ஓகே கியா அப்படின்றதும் கேட்கலாம். அடுத்தது நீங்கள் யார் கூட வருவீங்க? ஸோ இங்கே யார் கூட, இது ஒரு கொஷின் வேர்டா, யார் கூட அப்படின்றது. ஸோ இங்கே கியா அப்படின்றது இந்த கொஷினில் வராது. ஸோ யார் கூட அப்படின்றது கிஸ்கே சாத். நீங்கள் அப்படின்னா ஆப், ஆப் கிஸ்கே சாத் ஆயேங்கே. ஸோ இங்கே திரும்ப கியா அப்படின்றத சொல்லக்கூடாது. இல்லை தும் கிஸ்கே சாத் ஆவோகே அப்படின்றத சொல்லலாம். ஆயேங்கே அப்படின்றது தான் ரெஸ்பெக்ட் ஃபார்ம்.
அடுத்தது எப்போ வருவீங்க? இது ஒரு கொஷின் வேர்டு. எப்போ, கப். ஸோ ஆப் கப் ஆயேங்கே. இங்கே வந்து கியா ஆப் கப் ஆயேங்கே அப்படின்றத கேட்கக்கூடாது. ஓகேவா? ஆப் கப் ஆயேங்கே இதுவே போதும். அடுத்தது நீங்கள் பேசுவீங்களா? இங்கே கொஷின் வேர்டு எதுவும் இல்லை, அதனால் கியா. ஸோ கியா தும் ஜாவோஹே. ஸோ சாரி, நீங்கள் போவீங்களா? ஸோ கியா தும் ஜாவோஹே இல்லை கியா ஆப் ஜாயேங்கே அப்படின்றத கேட்கணும். ஆப் சொன்னால் ஜா ஏங்கே, தும் சொன்னால் ஓகே. ஓகே, கியா ஆப் ஆ ஜாயேங்கே. நீங்கள் அவர் கூட போவீங்களா? அவர் கூட. ஸோ உஸ்கே சாத், யார் கூடன்னு கேட்டால் தான் அது கொஷின் வேர்டு. அவர் கூட போவீங்களான்னு கேட்குறதெல்லாம் கொஷின் வேர்டு இல்லை. ஓகேவா? யார், என்ன, எப்படி, இதை வச்சு வர்ற கொஷின் வேர்ட்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் கியா சேர்க்கக்கூடாது. இங்கே கொஷின் வேர்டு இல்லை, அதனால் கியா. தும் உஸ்கே சாத், உஸ்கே சாத் அப்படின்னா அவர் கூட, ஜாவோஹே இல்லை கியா ஆப் உஸ்கே சாத் ஜாயேங்கே அப்படின்றத கேட்கலாம். போவீங்களா? நீங்கள் நாளைக்கு ஸ்கூலுக்கு பஸ்ஸில் போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா தும் கல் பஸ்ஸே ஸ்கூல் ஜாவோஹே. ஸோ கல் அப்படின்னா நாளைக்கு, பஸ்ஸே அப்படின்னா பஸ்ஸில், ஸ்கூலுக்கு ஸ்கூல் ஜாவோஹே இல்லை ஸ்கூல் ஜாயேங்கே போவீங்களா அப்படின்றதுக்கு கேட்கலாம். ஜாயேங்கே கியா, ஜாவோஹே கியா அப்படின்றத கேட்கலாம். ஸோ நான் திரும்ப ஒவ்வொரு கொஷினுக்கும் இதை நான் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. கியா அப்படின்றத முன்னாடியும் சேர்க்கலாம், பின்னாடியும் சேர்க்கலாம். தும் சொன்னீங்கன்னா ஓகே சவுண்டு, ஜா ஓகே, கா ஓகே, ஆய் ஆ ஓகே அந்த மாதிரி. ஆப் சொன்னீங்கன்னா ஏங்கே சவுண்டு, ஆ ஏங்கே, ஜா ஏங்கே, கா ஏங்கே, சோ ஏங்கே அந்த மாதிரி வரும். அடுத்தது நீங்கள் பெங்களூர் போவீங்களா அப்படின்னு சொல்கிறதுக்கு கியா ஆப் பெங்களூர் ஜாயேங்கே. நீங்கள் எப்போ சென்னை போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு எப்போ சென்னை போவீங்க? ஆப் சென்னை கப் ஜாயேங்கே. கப் அப்படின்னா எப்போ. ஸோ இங்கே வந்து கொஷின் வேர்டு இருக்குது, அதனால் கியா அப்படின்றது வராது. ஆப் சென்னை கப் ஜாயேங்கே. நீங்கள் இதை சாப்பிடுவீங்களா? இங்கே கொஷின் வேர்டு இல்லை, அதனால் கியா அப்படின்றது வரும். கியா ஆப் இசே காயேங்கே. இசே அப்படின்னா இதை. நீங்கள் எங்கள் வீட்டில் நீங்கள் எங்கள் வீட்டு சாப்பாடு சாப்பிடுவீங்களா இல்லை எங்கள் வீட்டில் சாப்பிடுவீங்களா அந்த மாதிரி கேட்குறதுக்கு. ஸோ எங்கள் வீடு அப்படின்னா ஹமாரே கர். கானா காயேங்கே சாப்பாடு சாப்பிடுவீங்களா? கானா காயேங்கே கியா. ஸோ கியா அப்படின்றத முன்னாடியே சேர்த்தாச்சு. நீங்கள் நைட் சாப்பாடு எங்கே சாப்பிடுவீங்க? ஸோ எங்கே கொஷின் வேர்டு இருக்குது, அப்போ கியா வராது. எங்கே அப்படின்னா கஹான். நீங்கள் அப்படின்னா நைட் சாப்பாடு ராத்திரிக்கா போஜன். ஸோ ராத்திரி அப்படின்னா வந்து நைட்டு, ராத்திரிக்கா போஜன் அப்படின்னா நைட்டுக்கான சாப்பாடு. கானா கஹான் கரேங்கே இல்லை எங் எங்கே பண்ணுவீங்க, ஐ மீன் டூ. ஸோ இங்கே வந்து காவோஹே அப்படின்றத சொல்லலாம். காவோஹி இல்லை காயேங்கே. கஹான் போஜன் கஹான் காயேங்கே இல்லைன்னா வந்து காவோஹி, அதான் கரெக்டு. நீங்கள் எப்போ சாப்பிடுவீங்க? ஸோ எப்போ கொஷின் வேர்டு இருக்குது, கப். கானா காவோஹே. ஸோ தும் கானா கப் காவோகே இல்லை தும் சாரி ஆப் கானா கப் காயேங்கே. ஆப் அப்படின்னா காயேங்கே, தும் அப்படின்னா காவோகே. நீங்கள் கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா ஆப் பூச்சேங்கே, கியா ஆப் பூச்சேங்கே. ஸோ ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ்லாம் வந்து சொல்கிறதுக்கு வந்து பூச்சோ அப்படின்ற ஒரு வேர்ப் தான் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் பணம் கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வந்து ஆப் பைசா மாயேங்கே கியா அப்படின்றத கேட்கணும். ஆப் அப்படின்னா நீங்கள், பைசா அப்படின்னா பணம், மாயேங்கே கியா ஸோ பணம் அப்படின்றதுக்கெலாம் வந்து அதாவது பொருள் பணம் அப்படின்னா வந்து மாங்கோ அப்படின்ற ஒரு வேர்பு. ஸோ மாயேங்கே கியா அப்படின்றத கேட்கணும். நீங்கள் யாரை கேட்பீங்க? ஸோ இங்கே யாரை அப்படின்ற ஒரு கொஷின் வேர்டு இருக்குது. ஸோ யாரை இல்லை யார்கிட்ட அப்படின்னா வந்து கிசிசே. ஸோ ஆப் கிசிசே பூச்சேங்கே. நீங்கள் என்ன கேட்பீங்க? அகெயின் இங்கே ஒரு கொஷின் வேர்டு இருக்குது. ஸோ இங்கே என்ன அப்படின்றதுக்கான வேர்டு தான் வந்து கியா. ஓகேவா? இது நார்மலாக எல்லா கொஷினுக்கு வர்ற கியா இல்லை, என்ன அப்படின்னாலும் ஹிந்தியில் கியா. ஸோ ஆப் கியா பூச்சேங்கே. நீங்கள் சொல்லுவீங்களா? ஸோ சொல்லு அப்படின்னா பத்தாவோ இல்லை பாத் கரோ. ஸோ ஆ கியா ஆப் பத்தாயேங்கே இல்லை கியா தும் பத்தாவோகே. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆப் கியா கஹேங்கே. ஸோ கஹோ அப்படின்னாலும் சொல்லு அப்படின்றது அர்த்தம். ஆப் கியா கஹேங்கே. நீங்கள் என்கிட்ட சொல்லுவீங்களா? கியா ஆப் முஜே பத்தாயேங்கே. ஸோ மேரே பாஸ் இல்லை முஜோ, முஜே அப்படின்னா வந்து எனக்கு சொல்லுவீங்களா? என்கிட்ட அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மேரே பாஸ் அப்படின்றத சொல்லலாம். கியா ஆப் மேரே பாஸ் பத்தாயேங்கே. நீங்கள் எனக்கு கொடுப்பீங்களா? ஸோ தேதோ அப்படின்னா கொடு. ஸோ இங்கே வந்து தேங்கே ஃப்யூச்சர் டென்ஸில், முஜே தேங்கே அப்படின்னா எனக்கு கொடுப்பீங்களா, இதை அப்படின்னா இசை. ஸோ இங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக கொஷின் வேர்டு இல்லை, அதனால் கியா அப்படின்றத சேர்க்கணும். ஸோ கியா ஆப் இசே முஜே தேங்கே. எப்போ அவருக்கு கொடுப்பீங்க? எப்போ கொஷின் வேர்டு இருக்குது. ஸோ வந்து இங்கே கியா அப்படின்றது வராது, கப். ஸோ நீங்கள் அப்படின்னா உசே அப்படின்னா அவருக்கு, ஏ அப்படின்னா இதை, கப் தேங்கே அப்படின்னா கொடுப்பீங்க. நீங்கள் எடுப்பீங்களா? லேலோ அப்படின்றது தான் ரூட் வேர்பு லே. ஸோ லேங்கே ஃப்யூச்சர் டென்ஸில் லேங்கே. கியா ஆப் இசே லேங்கே. நீங்கள் இதை கொடு எடுப்பீங்களா? நீங்கள் இதை எடுப்பீங்களா? கொடுப்பீங்களா அப்படின்னா வந்து தேங்கே சொல்லணும், எடுப்பீங்களான்றதுக்கு லேங்கே சொல்லணும். நீங்கள் பேசுவீங்களா? ஸோ போலோ அப்படின்னா பேசு. கியா ஆப் போலேங்கே. ஸோ பாத் கரோ போலோ, இது ரெண்டும் வந்து பேசு. பத்தாவோ அப்படின்றது வந்து சொல்லு அப்படின்றதுக்கு வரும். ஓகேவா? ஸோ பாத் கீஜியே பத்தாவோ அப்படின்றது. ஸோ கியா ஆப் போலேங்கே. நீங்கள் இதை பற்றி பேசுவீங்களா? இதோ இதை பற்றி. ஸோ இஸ்ஸே பாரேமே, இஸ் பாரேமே பேசுவீங்களா கொஷின். ஓகேவா? இங்கே கொஷின் வேர்டு இல்லை, அதனால் கியா ஆப் இஸ் பாரேமே பாத் கரேங்கே. நீங்கள் அவர்கிட்ட பேசுவீங்களா? கியா ஆப் உசுசே பாத் கரேங்கே. உசுசே அப்படின்னா அவர்கிட்ட, உஸ்கே பாஸ் அப்படின்றதும் சொல்லலாம், ரெண்டுமே கரெக்ட்.
எப்போ சொல்வீங்க? ஆப் கப் போலேங்கே. கப் அப்படின்னா எப்போ சொல்லுவீங்க, போலேங்கே கியா. ஸோ இங்கே வந்து கப் அப்படின்றது இருக்குது, எப்போ, அதனால் வந்து கியா வராது. ஆப் கப் போலேங்கே. யார்கிட்ட பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கு யார்கிட்ட அப்படின்னா கிஸ்ஸே இல்லைன்னா கிஸ்கே சாத் அப்படின்றத சொல்லலாம். ஆப் அப்படின்னா நீங்கள், பாத் கரேங்கே பேசுவீங்க. நீங்கள் இதை பற்றி யோசிப்பீங்களா? ஸோ யோசிப்பீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சோச்சேங்கே. இதை பற்றி அப்படின்னா is பாரேமே. Kia app is பாரேமே சோச்சேங்கே. ஸோ இங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக கொஷின் வேர்டு இல்லை. என்ன யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆப் கியா சோச்சேங்கே. ஸோ என்ன அப்படின்றதுக்கான வார்த்தை தான் வந்து கியா. நீங்கள் யோசிப்பீங்களா அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம்? கியா ஆப் சோச்சேங்கே. ஸோ இங்கே கியா அப்படின்றது யோசிப்பீங்களா அப்படின்றத குறிக்குது. என்ன யோசிப்பீங்க அப்படின்னா ஆப் கியா சோச்சேங்கே. ஸோ வந்து என்ன அப்படின்றதுக்கான கொஷின் வந்து கியா தான். பட் நார்மலாக கொஷின் ரைஸ் பண்ணுறதுக்கு வேர்பை வச்சு ரைஸ் பண்ணுறதுக்கும் வந்து கியா அப்படின்றத நீங்கள் அடிஷ்னலாக சேர்க்கணும். அது முன்னாடியும் சேர்க்கலாம், லாஸ்ட்லேயும் சேர்க்கலாம், ரெண்டுமே வந்து சிமிலர் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரி ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.